வணக்கம்ங்க. நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு கொழுமம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலை டு கொழுமம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 11 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. 10 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. ரோடு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு வருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வருதுங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு 2 வீடு இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா சின்ன வீடு தானுங்க. லேபர்ஸ் தங்கறதுக்காகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கொழுமம் ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க. 2 ஃப்ரீ இபி இருக்குங்க. 2 போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. நல்லா ஆழமான கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா 2 கிணறுமே 80 அடி ஆழம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா, மாதுளை இந்த மாதிரி பல வகையான மர வகைகள் வீட்டை சுற்றியுமே வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் 2 ஜூனுமே பாயறனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 700 தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 20 வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 15,000 தேங்காயிலிருந்து பார்த்தீங்கன்னா 20,000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ஈபியோட ஒரு 5 ஏக்கர் வேணாலும் தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிணறுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 80 அடி ஆழம் வருங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா சைட் பிரிச்சுருக்காங்க. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட் 5 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிரிக்கிறவங்க கூட மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குதுங்க, கல்யாண மண்டபம் இருக்குதுங்க. நல்லா ஒரு டெவலப் ஆகிட்டு வர ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த லேண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. 11 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 63 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.